அனைவருக்கும் ஆன்மீக வணக்கங்கள். நரகாசுர வதம் என்பது தீபாவளி பண்டிகையின் முக்கியமான காரணங்களில் ஒன்றாகும். நரகாசுரன் மகாவிஷ்ணுவின் வராக அவதாரத்திற்கும் பூமி தேவிக்கும் பிறந்தவன். இவனது இயற்பெயர் பௌமன். வராகமூர்த்தியின் புதல்வன் என்றாலும் அசுரர்களுடன் ஏற்பட்ட தொடர்பால் இவன் அசுர குணம் கொண்டவனாக மாறினான். பிரம்மாவை குறித்து தவம் செய்து தன் தாய் தவிர வேறு யாராலும் தனக்கு மரணம் வரக்கூடாது என்ற சக்தி வாய்ந்த வரத்தை பெற்றான். பிராக்சோதிஷபுரம், தற்போதைய அசாம் பகுதி என்ற நாட்டை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். இவன் பெற்ற வரத்தின் பலத்தால் ஆணவம் கொண்டு தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்களின் தலைவனான இந்திரனை தோற்கடித்து அவனது அரியணையில் இருந்த வெண்கொற்ற குடை மற்றும் தேவர்களின் தாயான அதிதி தேவியின் காதில் இருந்த குண்டலங்கள் ஆகியவற்றை பறித்துக் கொண்டான். 16,000 இளவரசிகளையும் தெய்வப் பெண்களையும் கடத்திச் சென்று தனது அரண்மனையில் சிறை வைத்தான். இவனது கொடுமையால் மூவுலகமும் கலங்கி நின்றது. நரகாசுரனின் அட்டூழியங்களை தாங்க முடியாத தேவர்கள் இந்திரன் உட்பட அனைவரும் மகாவிஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்திடம் சென்று முறையிட்டனர். நரகாசுரனை அழிக்க தீர்மானித்த கிருஷ்ணர் தனது மனைவிகளில் ஒருவரான சத்யபாமாவை தன்னுடன் அழைத்துச் சென்றார். சத்யபாமா பூமி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறார். நரகாசுரன் தன் தாயை தவிர வேறு யாராலும் தனக்கு மரணம் வரக்கூடாது என்ற வரம் பெற்றிருந்ததால் தாயின் அம்சமான சத்யபாமாவை கொண்டே அவனை அழிக்க கிருஷ்ணர் திருவிளையாடல் புரிந்தார். கிருஷ்ணரும் சத்யபாமாவும் கருடன் மீது ஏறி நரகாசுரனின் கோட்டைக்குச் சென்றனர். ஆரம்பத்தில் நரகாசுரனின் முக்கிய தளபதியான முரன் என்பவனை கிருஷ்ணர் வதம் செய்தார். நரகாசுரன் நேரடியாக கிருஷ்ணருடன் போரிட்டான். போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது நரகாசுரன் விட்ட ஒரு அம்பு தாக்கியதால் கிருஷ்ணர் லீலையாக மயக்கமடைவது போல நடித்தார். கணவர் மயங்கியதைக் கண்ட சத்யபாமா கோபமுற்று தானே போரில் இறங்கி தனது அம்பால் நரகாசுரனை வீழ்த்தினார். தான் பெற்ற வரத்தின்படியே தனது தாயின் கையால் மரணமடைந்த நரகாசுரன் தான் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை பணிந்து ஒரு வரம் கேட்டான். தான் மரணமடைந்த இந்த நாளை மக்கள் அனைவரும் துயரம் நீங்கி மகிழ்ச்சியுடன் விளக்குகள் ஏற்றி இனிப்புகள் பரிமாறிக் கொண்டாட வேண்டும் என்று வேண்டினான். கிருஷ்ணரும் அந்த வரத்தை அருளினார். நரகாசுரன் அழிந்த பின் கிருஷ்ணரும் சத்யபாமாவும் அவன் சிறை வைத்திருந்த 16,000 பெண்களையும் விடுவித்தனர். நரகாசுரன் மறைந்ததால் மக்கள் அனைவரும் இருள் நீங்கி ஒளி பிறந்ததாக கருதி தங்கள் வீடுகளில் விளக்குகளை ஏற்றி இனிப்புகள் பரிமாறி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்த நாளே நரக சதுர்த்தசி என்றும் மறுநாள் தீபாவளியாகவும் கொண்டாடப்படுகிறது. இதற்கும் நன்றி. எங்கள் வெள்ளி வழிபாட்டு குழு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.